அனைவருக்கும் வணக்கம். இன்று தென் மாவட்ட பயணிகளுக்கு ஒரு முக்கியமான அறிவிப்பை தெற்கு ரயில்வே வெளியிட்டுள்ளது. இதை பற்றி விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தென் மாவட்டங்களிலிருந்து வரும் ரயில்களை சென்னையுடன் இணைப்பதில் தாம்பரம் முக்கிய பங்கு வகிக்கிறது. சில ரயில்கள் தாம்பரத்தை முனையமாக கொண்டு தென் மாவட்டங்களுக்கு இயக்கப்பட்டு வருகின்றன. இந்நிலையில்தான் தற்போது தாம்பரம் யார்டில் பராமரிப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. அதாவது தாம்பரம் ரயில் நிலைய தண்டவாளத்தில் ஏற்கனவே 220 கிலோ ஸ்லீப்பர் கற்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. இந்த கற்கள் அகற்றப்பட்டு புதிதாக 300 கிலோ எடை கொண்ட ஸ்லீப்பர் கற்கள் அமைக்கப்படும் பணி தற்போது நடைபெற்று வருகிறது. எனவே 1 கிலோமீட்டர் தொலைவுக்கு தண்டவாளங்கள் அகற்றப்பட்டிருக்கின்றன. எனவே சென்னை கடற்கரை டு தாம்பரம் வரையில் இயக்கப்படும் மின்சார ரயில்களின் சேவையானது நாளை வரை, அதாவது 18ஆம் தேதி வரை ரத்து செய்யப்பட்டு இருக்கிறது. அதே போல தாம்பரத்திலிருந்து செங்கல்பட்டு மார்க்கமாக 63 மின்சார ரயில்களின் சேவையும் ரத்து செய்யப்பட்டும் இருக்கின்றன. அது மட்டுமல்லாது சென்னை எழும்பூரிலிருந்து இயக்கப்படும் எக்ஸ்பிரஸ் ரயில்களின் சேவையும் முற்றிலுமாக மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. தாம்பரம் யார்டில் மேற்கொள்ளப்படும் இந்த பணிகளின் காரணமாக இன்று நெல்லை, பொதிகை மற்றும் கன்னியாகுமரி ரயில்கள் எழும்பூரிலிருந்து இயக்கப்படுவதற்கு பதிலாக செங்கல்பட்டிலிருந்து இயக்கப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது.